ஹோ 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 ஹோ. இன்னைக்கு நம்ம ஸ்னோமேன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பெரிய பால் நம்ம இது டிஷ்யூ பேப்பரில் செஞ்சுருக்கோம். இதில் நாலு டிஷ்யூ பேப்பர் இருக்குது. இது உடம்பு பகுதி, இது தலை. இதில் நம்ம மூணு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு டிஷ்யூ பேப்பரை இது போல் ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதனோட சென்டரில் ஃபஸ்ட்டு நம்ம தலையை வச்சிடலாம். தலைக்காக ஒரு சின்ன பால் செஞ்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு சென்டரில் வச்சிடலாம். சென்டரில் வச்சுட்டு மெதுவாக அதை இப்படி ரொட்டேட் பண்ணி ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம். மீதி இருக்க நூலை கட் பண்ணிக்கலாம். திரும்ப இதை ஓப்பன் பண்ணி உடம்புக்காக செஞ்சிருந்த பாலை திரும்ப இது உள்ளே வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மாதிரியே திரும்ப கீழே கட்டிக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஷேப் ரெடி ஆயிடுச்சு. என்னடா இது எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இதை நம்ம என்ன பண்ணணும், கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்னோமேன் எல்லாருமே தலையில் என்ன போட்டிருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க. இப்போ தொப்பி எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சர்க்கிளான ஒரு ஷீட் எடுத்து ஒரு ரெட் கலர் அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் எடுத்து வச்சுருவோம். ஒரு ஆஃபில் இது போல் ட்ரையாங்கிள் மாதிரி நம்ம சுற்றி ஓட்டிடலாம். தொப்பி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கரெக்டாக இது போல் மேலே வச்சிடலாம். இப்போது இங்கே கழுத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெட் கலர் ஷால் போட போகிறோம். அதுக்கு போல் ஒரு ரெட் கலரில் ஸ்ட்ரைப் ஒன்று வெட்டி வச்சுக்கலாம். அதை மெதுவாக ஓரளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூக்கு செய்ய போகிறோம். மூக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூக்கு நம்ம ஒட்டிடலாம்.
இவர் சட்டை போட்டிருக்காரு இல்லையா, அந்த சட்டைக்கு ஒரு பட்டன் கூட நம்ம இதிலே பெண்ணிலே போட்டுடலாம். அவ்வளோதான், ஸ்னோமேன் ரெடி ஆயிடுச்சு.